500 கோடி தான் மொத்தமா நாடெங்கிலும் CCTV camera பொருத்தி கண்காணிக்கிறதுக்கு. வைக்கல, நான் வந்தா வைப்பேன். இப்பப்ப வைக்கிறதுக்கு முயற்சி நடக்குது. நாங்க வந்தா ஒரே நாள் வச்சிருவோம். நீ தெருவில் ஓடும்போது பர்சாக்குறது, தாலி வைக்கிறது, பொம்பளை பிள்ளைய கேலி பண்றது, என் கண்ணுல இருந்து எவன் தப்பிக்க முடியும்? நீ தப்பிக்கவே முடியாது, குற்றமே செய்ய முடியாது. நீ அந்த எண்ணமே உனக்கு வராது. உன்னை டைட்டா எங்கேஜ் பண்ணிடுவேன். ஒரு வேலை இல்லையா விளையாட அனுப்பிடுவேன். ஒரு வேலை இல்லையா நூலகத்துக்குள்ள உள்ளதள்ளிடுவேன். ஒரு வேலை இல்லையா வேலை செய்யாம உழைக்காம சோறு போட மாட்டேன். உழைக்காம உட்கார்ந்து சோம்பி இருந்தா சாப்பிட முடியாது ராஜா. வளர்கிற ஒரு நாட்டில் எல்லாரும் வேலை செய்யணும். சுற்றுலாத்துறையில் மட்டும் பல ஆயிரக்கணக்கான கோடியை சம்பாதிக்க முடியும். பல லட்சம் கோடிகளையும் நம்ம சம்பாதிக்க முடியும். இந்த உணவுப் பொருள் உற்பத்தியில் நம்ம இறங்கிட்டோம்னா உலகத்துக்கு சோறிட்டு உலகத்தின் தலை சிறந்த நாடா மாறும். நிலத்தை மக்கள்கிட்ட பறிக்க மாட்டேன், கேட்டு விவசாயத்தை விட்டு வெளியேறணும்னு நினைக்கிறியா? அரசுக்கு ஒதுக்கி கொடுன்னு வாங்குவேன். இல்லையா நானே பெரம்போக்கு இடங்களை எல்லாம் விளைநிலங்களா மாற்றுவேன். மாற்றி பல லட்சக்கணக்கான விளைநிலங்களை உருவாக்கி அதுல பல்லாயிரக்கணக்கான வேளாண் பண்ணைகளை, கூட்டு பண்ணைகளை உருவாக்குவேன். பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், தேனீக்கள் வளர்ப்பேன், வாத்து வளர்ப்பேன், கோழி வளர்ப்பேன், மீன் வளர்ப்பேன். எல்லாவற்றையும் அரசு வேலையா மாற்றுவேன்.